வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா மேலச்சுபரி வேலுக்கு அரோகரா சக்திவேலாயுத சாமிக்கு அரோகரா ஆடுக ஆடுகவே ஐயா முருகாடுகவே ஆடுக ஆடுகவே ஐயா முருகாடுகவே ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை ஆடுகவே ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆடக பொன்னார் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடுமடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல்லாடுகவே பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே முன்னே பின்னே சென்றாலும் முனையில் ஒன்றி நின்றிடுமே என்னை வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே குன்றா குடியாயமையாக்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினாரூஞ்சல் ஆடுகவே. மின்னவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மன்னகம் சுற்றும் மயிலேரி மேதகு சேவர் கொடியாட பொண்டிடும் காதல் உணர்வோடு கணிந்த நெஞ்சத்து ஊஞ்சலிலே அன்புடன் ஏறி நிதமந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே மண்ணை பிளந்து பெரும் பேட்டில் மாபெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் வெறுமையில் ஏறி வந்தவனே கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே புன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஆடுகவே ஆரடி நெடிதாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும் பேடா பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வாருளை தந்திடுவாய் ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா முருகாடுகவே ஆடுக ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஐயா முருகா முருகாடுகவே